மோவாப் நாட்டின் தொலைதூர எல்லையில் மன்னர் பாலாக் தனது அரண்மனை சுவரின் உச்சியில் நின்று அச்சத்துடன் கீழே நோக்கினார் அக்காலத்திலே சிப்பூரின் குமாரனாகிய பாலாக் மோவாபியருக்கு ராஜாவாயிருந்தான் பள்ளத்தாக்கு முழுவதும் முடிவில்லாமல் பறந்து விரிந்திருந்தது அந்த கூடாரங்கள் அது இஸ்ரவேலரின் கூடாரங்கள் அவர்கள் வல்லரசுகளையும் அநேக ராஜாக்களையும் வீழ்த்தியவர்கள் பல அரசர்களின் ராஜ்யங்களை தரைமட்டமாக்கியவர்கள் இப்போது அவர்கள் மோவாபின் எல்லையில் தங்கியிருந்தனர் அவர்களை தடுக்கவும் அழிக்கவும் எதுவும் இல்லை மோவாபின் படைகள் இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு எதிராக வலிமை மிக்கவையாக இருந்தது இந்த இஸ்ரவேல் தேசம் அவர்களுக்காக கடலை பிரண்டாக பிரித்த தேவனை வணங்கும் போது எதுவும் அவர்களை அழிக்க உதவாது எகிப்தை சிதைத்த தேவனுக்கு எதிராக எந்த வாழ் படையும் நிலை நிற்க முடியாது ஆனால் ஒரே ஒரு வழி இருந்தது அவர்களின் தேவனை அவர்களுக்கு எதிராக திருப்புவது மன்னர் பாலாக் செய்தியாளர்களை அனுப்பினார் அவர்கள் தங்களுடன் செல்வங்களையும் வெள்ளியையும் பொன்னையும் அரசரின் விலைமதிப்பற்ற பரிசுகளையும் எடுத்துச் சென்றனர் ஜாதிகள் நடுங்கும் ஒரே ஒரு மனிதனை தேடி வந்திருந்தார்கள் அவன் பெயர் தீர்க்கதரிசி பிலேயாம் ஏனெனில் பிலேயாம் ஆசீர்வதித்தவனுக்கு உயர்வு வந்தது அல்லாமல் அவர் சாபமிட்டவனோ நாசமாகிறான் என்று பேசப்பட்டது இரவு நேரமானது பிலேயாம் வெளியே வந்தார் ஒளிரும் ஒளியில் காலத்தின் சுமையை சுமக்கும் அவரது முகம் தென்பட்டது அவர் முகத்தில் அனுபவங்களின் அடையாளம் விளங்கின அவருக்கு முன் மோவாப் அரசரின் செய்தியாளர்கள் நின்றனர் தங்கள் கைகள் பொன்னாலும் வெள்ளியாலும் நிரம்பியிருந்தனர் அவர்கள் மென்மையான குரலில் கூறினர் மன்னர் பாலாக் உமக்காக அளவு கெட்டாத செல்வங்களை வழங்க தயார் பிளையாமே வா இஸ்ரவேலை சபி என்று உம்மை அழைத்துள்ளார் நீர் அதை செய்வீர் என்றால் அவர் உமக்கு அளவுக்கு மீறிய பரிசுகளை தருவார் பீலேயாம் செய்தியாளர்கள் முன் நின்று கூறினார் கர்த்தர் என்னை என்ன பேசச் சொல்கிறாரோ அதைத் தவிர வேறொன்றையும் நான் பேச முடியாது இரவு முழுவதும் இங்கே தங்கியிருங்கள் நாளை காலை தேவன் என்னிடம் சொல்லுகிறதையெல்லாம் நான் உங்களிடம் தெரிவிப்பேன் அந்த இரவு பிலேயாம் தனது இல்லத்தில் கிடந்தபோது தேவனின் உன்னதமான சந்நிதி அந்த இடத்தை திடீரென சூழ்ந்தது கர்த்தரின் குரல் அவனிடம் தெளிவாக ஒலித்தது கர்த்தர் பேசினார் நீ அவர்களோடே போக வேண்டாம் அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பதில் தெளிவாக இருந்தது அடுத்த நாள் காலை பீலேயாம் செய்தியாளர்கள் முன் நின்று கூறினார் உங்கள் மன்னரிடம் திரும்பிச் செல்லுங்கள் கர்த்தர் என்னை உங்களுடன் செல்ல அனுமதிக்கவில்லை அந்த செய்தியாளர்கள் பீலேயாம் வர மறுத்த செய்தியுடன் மன்னர் பாலாகிடம் திரும்பி சென்றார்கள் ஆனால் பாலாக் ஒரு சாதாரண மனிதன் அல்ல தோல்வியை ஏற்றுக்கொள்ளும் ஒருவன் அல்ல அவன் இன்னும் பல அதிகாரிகளை அனுப்பினான் உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் மிகுந்த செல்வங்களை எடுத்துச் செல்ல கட்டளையிட்டான் ஆனால் இப்போது இது ஒரு வேண்டுகோள் அல்ல இது ஒரு மன்னரின் அதிகாரப்பூர்வ அழைப்பு அந்த அதிகாரிகள் மீண்டும் பிலேயாமின் வீட்டிற்கு வந்து அவனை வற்புறுத்தினார்கள் உமக்காக அளவு கடந்த பரிசுகளை தருவார் உமது விலை என்னவென்றாலும் கூறுங்கள் அது உமக்கே ஆகும் என்றனர் அதற்கு பீலேயாம் பதில் அளித்தார் பாலாக் எனக்கு வீடு முழுவதும் பொன்னாலும் செல்வங்களாலும் நிரப்பி எனக்கு கொடுத்தாலும் கூட கர்த்தர் என்னிடம் என்ன கட்டளையிடுகிறாரோ அதைத் தவிர நான் எதையும் செய்வதற்கோ பேசுவதற்கோ இயலாது ஆனால் அந்த இரவில் மீண்டும் தேவனிடம் கேட்கத் தொடங்கினார் இந்த முறை பதில் மாறுபட்டதாக இருந்தது நீ எழுந்து அவர்களுடைய கூட ஆனாலும் நான் உனக்கு சொல்லும் வார்த்தையின் படி மாத்திரம் நீ செய்ய வேண்டும் அந்த அதிகாலை பீலேயாம் தனது கழுதையை ஆயத்தப்படுத்தி மோவாவை நோக்கி புறப்பட்டார் ஆனால் அவர் அறியவில்லை இந்த பயணம் ஒரு தீர்க்கதரிசியின் கீழ்ப்படிதலை மட்டும் அல்லாது அவரது மனநிலைக்கும் அவன் தேவனிடம் உள்ள உண்மைக்கும் ஒரு சோதனையாக இருக்கப் போகிறது என்று சூரியன் வறண்ட பூமியை எரித்து கொண்டிருந்தது எதிர்பாதை அமைதியாகவும் தெளிவாகவும் தெரிந்தது அந்த நேரத்தில் திடீரென பீலேயாமின் கழுதை நின்றுவிட்டது பீலேயாம் கோபத்துடன் நெற்றியை சுருக்கி கயிறுகளை இழுத்தார் நட ஏய் நட என்று சீறினார் ஆனால் அந்த மிருகம் நகர மறுத்தது ஏனெனில் அது பீலேயாம் பார்க்க இயலாததை பார்த்தது அவர்களது முன்னால் மனித கண்களுக்கு மறைவாக கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே அவனுக்கு எதிராளியாக நின்றார் உயரமாகவும் மகிமையால் ஒளிர்ந்தவராகவும் நின்றிருந்தார் பீலேயாம் கழுதையை ஒரு முறை அடித்தார் இருமுறை மூன்றாவது முறையும் அடித்தார் மந்தமான மிருகமே என்று அவர் சீறினார் மீண்டும் அடிக்க தயாரான போது அந்த கழுதை திடீரென பேசத் தொடங்கியது நான் உமக்கு என்ன தீங்கு செய்தேன் ஆனால் நீர் மூன்று முறை என்னை அடித்தீர் அந்த கழுதையின் குரல் பீலையாம் உயர்த்திய நடுவழியில் அவனை வைத்தது ஆனால் அதிர்ச்சியில் சோறாமல் மனதில் எதையும் யோசிக்காமல் அவன் பதில் சொன்னான் நீ என்னை கேலியும் பரியாசமும் பண்ணி கொண்டு வருகிறாய் என் கையில் ஒரு பட்டயம் மாத்திரம் இருந்தால் இப்பொழுதே உன்னை கொன்று போடுவேன் அந்த கழுதையின் குரல் அமைதியாகவே இருந்தது தயக்கமோ கோபமோ இல்லாமல் அது மென்மையாக பேச தொடர்ந்தது நீர் என்னை கை கொண்ட கால முதல் வரைக்கும் நீர் கழுதை நான் அல்லவா நான் போல உமக்கு முன்னும் எப்போதாவது என்று அந்த கழுதை தயங்கினார் இல்லை ஒருபோதும் இல்லை அவர் பதிலளித்தார் அந்த தருணத்தில் கர்த்தர் பீலேயாமின் கண்களை திறந்தார் கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே நின்று உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்திருந்தார் அவன் கண்டு தலை குனிந்து முகங்கு புற விழுந்து பணிந்தான் அவன் இதயம் பயத்தால் கொந்தளித்தது அப்போது தூதனானவர் அவனோடு உரையாடத் தொடங்கினார் நீ உன் கழுதையை மூன்று முறை அடித்ததற்கு காரணம் என்ன நான் முன்முன் எதிராக நின்றேன் ஏனெனில் நீ செல்லும் பாதை என் பார்வையில் இருக்கிறது அந்த கழுதை வழிமாறாமல் இருந்திருந்தால் நான் உன்னை அடித்திருப்பேன் அந்த கழுதையை விட்டு வைத்திருப்பேன் பீலேயாம் உடனே பணிந்து சொன்னான் நான் பாவம் செய்தேன் என் பாதை உமக்கு தகாததாயிருக்குமானால் நான் திரும்பிச் செல்வேன் என்று அவர் வேண்டினார் ஆனால் தூதரானவர் கூறினார் போ ஆனால் நான் உனக்கு கொடுக்கும் வார்த்தைகளை தவிர வேறு எதையும் பேசக்கூடாது என்றார் பீலேயாம் மெதுவாக எழுந்தான் அவனது உடல் நடுங்கியது மோவாபுக்கான பாதையில் சென்றார் ஆனால் இப்போது அவர் உண்மையை புரிந்து கொண்டிருந்தார் மோவாபை நோக்கி பீலேயாம் வந்தடைந்தார் அவரது முன்னால் நகரின் கோபுர வாசல்கள் உயரமாக நின்றன மன்னன் பாலாக்கியின் சின்னத்தை தாங்கிய கொடிகளால் சூழப்பட்டிருந்தன அந்த நேரத்தில் ஒரு அணிவகை வெளியே வந்தது ரதங்களும் வீரர்களும் ஒரு நீண்ட வரிசையில் வந்தனர் மன்னர் பாலாக் நேரடியாகவே வருகை தந்தார் வந்தாயே நான் நான் சேவகர்களின் வார்த்தைகளை நம்பவில்லையா உன்னை உயிரோடு உள்ள எந்த மனிதனையும் விட அதிக செல்வமிக்கவனாக மாற்றக்கூடியவன் மன்னரின் வார்த்தைகள் பேசப்பட்டாலும் பீலேயாமின் சிந்தை வேறு யோசனையில் இருந்தது அவனது உள்ளம் இன்னும் துயரம் நிறைந்திருந்தது கர்த்தரின் கனமான வார்த்தைகள் அவனை விட்டு விலகாதபடி ஆழமாக தாக்கியிருந்தன நான் வந்துள்ளேன் அரசே ஆனால் இதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள் கர்த்தரின் இடம் கட்டளை இடுவதை தவிர வேறெதையும் நான் பேச முடியாது அதற்கு மன்னர் பதிலளித்தார் அப்படியானால் நேரத்தை வீணடிக்க வேண்டாம் வா நீ சபிக்க வேண்டிய மக்கள் காத்திருக்கின்றனர் இரவு சூழ்ந்தது மன்னர் பாலாக் பீலையாமை ஒரு புனித உச்சி மலையிலே அழைத்து சென்றார் அங்கிருந்து கீழே பறந்த இஸ்ரவேலரின் முகாம் தெளிவாக காணப்பட்டது பாறைகளில் அமைந்த பெரிய பிடிகளில் நெருப்புகள் எரிந்து கொண்டிருந்தன புகை மற்றும் வாசனை அந்த இடத்தை நிரப்பியது மன்னன் பாலா கூறினான் அங்கே பார் அவர்கள் எண்ணல் அறியாத மக்களாய் நிலத்தை நிரப்பியுள்ளனர் புழுதி போல் பறந்து விரிந்திருக்கிறார்கள் இப்போது அவர்களை எனக்காக சபி பீலேயாம் மெதுவாக முன்னே வந்தார் ஆனால் சபிக்கும்படி வாயை திறக்கவில்லை அவர் தன் பார்வையை வானங்களை நோக்கி திருப்பினார் அந்த தருணத்தில் கர்த்தரின் வார்த்தை அவரிடம் வந்தது பாலாம் தன் வாயை திறந்தார் ஆனால் சபிக்க அல்ல அந்த மலை உச்சியிலிருந்து கர்த்தரால் ஊட்டப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் ஒரு அருளொலி போல பெருகி வெளியேறியது நான் அவர்களை காண்கிறேன் ஒரு தனிப்பட்ட ஜனம் அவர்கள் பராக்கிரமம் உள்ளவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் யாக்கோபின் தூசியை யார் எண்ண முடியும் இஸ்ரவேலின் நான்கில் ஒரு பகுதியை எனும் எண்ணக்கூடியவன் யார் பாலாக் தன் கைகளை இருக்கினான் அவரது முகம் கோபத்தால் பதற்றமடைந்தது திடீரென அவர் திரும்பி சினங்கொண்டு கத்தினார் நீ என்ன செய்கிறாய் நான் உன்னை அவர்களை சபிக்கவே அழைத்தேன் ஆசீர்வதிக்க அல்ல ஆனால் குரல் ஒன்றும் தடுமாறவில்லை கர்த்தர் கட்டளை இடுவது போலவே நான் பேச வேண்டாமா என்று அவர் பதிலளித்தார் மன்னரின் முகம் அடைந்தது வா நாம் வேறொரு இடத்தில் முயற்சி செய்வோம் வேறொரு வாய்ப்பு ஒருவேளை அங்கு தேவன் சபிக்கு அனுமதிக்கலாம் ஆனால் பீலேயாம் ஏற்கனவே பதிலை அறிந்திருந்தார் கர்த்தர் பேசிவிட்டார் ஒருவனாலும் ஒரு மன்னராலும் கூட அந்த வார்த்தையை மாற்ற முடியாது பின்பு பாலாக் ஆமை மற்றொரு உயரமான இடத்திற்கு அழைத்துச் சென்றார் பிஸ்கா மலை பண்டை பலிபீடங்கள் நட்சத்திரவானின் கீழ் அமைந்திருந்த இடம் மீண்டும் ஏழு வழிபீடங்களை தயாரித்தார்கள் மன்னர் தன் குரலில் ஒரு எதிர்பார்ப்பு பிணையத்துடன் கூறினார் ஒருவேளை இங்கே இந்நேரத்தில் கர்த்தர் உமக்கு சபிக்க அனுமதிக்கலாம் பீலேயாம் பலிபீடங்கள் முன்னே நின்றார் அவர் கண்களை மூடி காத்திருந்தார் மீண்டும் அவர் வாயை திறந்த போது மறுபடியும் அல்ல மனம் மாற அவர் ஒரு மனு அல்ல அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன் அவர் ஆசீர்வதிக்கிறார் அதை நான் திருப்பக்கூடாது பாலாகின் முகம் கோபத்தால் நிறைந்தது அவர் தனது கைகளை இறுக்கி சொன்னான் இனிமேல் இந்த மூட நம்பிக்கைகள் போதுமா நீ அவர்களை சபிக்க மாட்டாயா குறைந்த பட்சம் அவர்களை ஆசீர்வதிக்காமலாவது இரு பாலாகின் பொறுமை முழுவதுமாக விட்டது அவர் பீலையாமின் கையை பிடித்து இழுத்து மற்றொரு இடத்துக்கு இழுத்துச் சென்றார் பேயோர் எனும் மலை உச்சி அது மன்னனின் கடைசி நம்பிக்கையான இடம் அவர் உத்தரவு கலந்த புலம்பலுடன் கூறினார் நிச்சயமாக இங்கு இவ்விடத்தில் நீ அவர்களை சபிக்க முடியும் மீண்டும் தயார் செய்தார் அவர் தனது கண்களை வனாந்தரத்தை நோக்கி உறுதியாக வைத்தார் அங்கே இஸ்ரவேலை நோக்கி பார்த்தபோது கர்த்தரின் ஆவியானவர் அவர் மீது இறங்கி வந்தார் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள் அவர்கள் பரவிப் போகிற ஆறுகளை போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் பறந்து விரிந்துள்ளனர் தாமே அவர்களுடன் இருக்கின்றார் மன்னனின் வாயிலிருந்து வார்த்தைகள் வரவில்லை அவர் உள்ளத்தில் கொந்தளிக்கும் கோபம் கட்டுப்பாட்டை மீறியது அவர் பீலேயாமை நோக்கி திரும்பி துரோகத்தால் நிறைந்த மிரட்டலான குரலில் கூறினார் நான் உன்னை என் பகைவர்களை சபிக்க அழைத்தேன் ஆனால் நீ மூன்று முறை அவர்களை ஆசீர்வதித்து விட்டாய் போ நீ என்னை போ நான் உன்னை செல்வம் வாய்ந்தவனாக ஆக்கிக் கொடுத்திருப்பேன் ஆனால் கர்த்தரே உன்னை பரிசுகளிலிருந்து விலக்கியிருக்கிறார் ஆனால் பீலேயாம் தடுமாறவில்லை அவன் அமைதியுடன் பதிலளித்தான் கர்த்தரின் வார்த்தையை மீறி நான் எதையும் பேச முடியாது நான் உமக்கு முன்பே சொன்னேன் அந்த நேரத்தில் பீலேயாம் தன் முகத்தை வானக்கோடுகளுக்கு நோக்கி திருப்பினார் கர்த்தரின் ஆவியானவர் அவரை மீண்டும் அருளால் நெருக்கினார் பீலேயாம் இறுதியாக ஒரு தீர்க்க தரிசனம் உழைத்தார் அது அவரது வாழ்நாளை தாண்டி யுகங்களை கடந்து செல்லும் ஒரு நற்செய்தி நான் அவரை பார்க்கிறேன் ஆனால் இப்போது இல்லை நான் அவரை உணர்கிறேன் ஆனால் அது சமீபமாய் அல்ல யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும் இஸ்ரவேலிலிருந்து ஒரு செங்கோல் எழும்பும் எழும்